வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் சோமங்கலத்தை அடுத்த புதுநல்லூர் பகுதியை சேர்ந்தவர் தான் ரவி. மீன் வியாபாரியான இவர் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயந்தி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு கல்லூரியில் படிக்கும் இரண்டு மகன்கள் உள்ளனர். மீன் வியாபாரம் செய்துவிட்டு அந்த பணத்தில் நன்றாக குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து தினந்தோறும் மனைவியிடம் தகராறு செய்வதை ரவி வாடிக்கையாக கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் எப்போதும் போல நேற்று இரவும் அதிக மதுபோதையில் வந்த ரவி தன்னுடைய மனைவியான ஜெயந்தியிடம் மீண்டும் தகராறு செய்துள்ளார். பின்னர் படுக்கை அறைக்கு சென்று தூங்கிவிட்டார். தினம்தோறும் குடித்துவிட்டு தகராறு செய்யும் கணவனால் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகிய ஜெய ஜெயந்தி சமையலுக்கு உபயோகப்படுத்தப்படும் கோல்டு வின்னர் சமையல் எண்ணெயை நன்றாக கொதிக்க வைத்து படுக்கை அறைக்கு சென்று உறங்கிக் கொண்டிருந்த தன் கணவனான ரவி மீது ஆவேசத்துடன் ஊற்றியுள்ளார். உடனே ரவி அலறி அடித்து கூச்சலிட்டுள்ளார். பின்னர் ரவியின் அலற சத்தம் கேட்டு இரண்டு மகன்களும் ரவியை மீட்டு காட்ராம்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் சென்னையில் உள்ள கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கு மிகவும் ஆபத்தான சூழலில் ரவி தீவிரமான சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த சே சோமங்கலம் காவல்துறையினர் ரவியின் மனைவியான ஜெயந்தியை கைது செய்து சோமங்கலம் காவல் நிலையத்தில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி ரவி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் ஜெயந்தியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் ஏற்கனவே சாப்பாட்டில் விஷம் வைத்தும் பீரோவை தள்ளியும் ரவியை கொலை செய்த ஜெயந்தி முயற்சித்ததும் தெரியவந்தது.